மக்கள் அதிகாரம் பத்திரிகை சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான், உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கறேன். அண்ணா, நான் 20 வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன். கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன். நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். எத்தனையோ உள்ள கோயம்புத்தூர் கார்பரேஷனை திறந்து பாத்தீங்கன்னா பினாயில் வாங்கினதுல இருந்து 2018ல இருந்து பேப்பர் எடுங்க, லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு. ஒன்னு எடுத்து நீங்க பண்ணலாமே. இன்னைக்கு பிரஸுக்கு என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ, அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாரு, நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம். நான் உங்ககிட்ட திரும்ப கேட்கறேன்னா நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க? எல்லாமே வேட்டு சட்டை ஊழல் நானே பண்ணணும், பிஜிஆர் நானே பண்ணணும், நீங்க பண்ணலாம். போட்டி விடுங்க. ஆனா ஊழலுக்கும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை, அது பிரஸனுடைய தார்மீக உரிமை. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கார்ப்பரேட் ஊடகங்கள் ஊழலை பற்றி செய்திகள் வெளியிடவில்லை என்று பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். அது உண்மைதான். ஆனால் சமூக நலன் ஊடகங்கள் எத்தனையோ ஊழல் பற்றி, எத்தனையோ பிரச்சனைகளை பற்றி சமூகத்தில் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அதற்கெல்லாம் மத்திய அரசு என்ன சலுகை விளம்பரங்கள் கொடுத்துள்ளது? அந்த பத்திரிகைகளின் வளர்ச்சிக்கு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? இதுவரை உங்களுடைய மத்திய செய்தித்துறை இணையமைச்சர் எல் முருகன் என்ன நடவடிக்கை எடுத்தார்? எல்லோருக்கும் எளிதானது இந்த காட்சி ஊடகங்களில் பேசிவிட்டு போவதுதான் உங்களுடைய அரசியலா? மேலும் மத்திய அரசின் செய்தித்துறை இதை பற்றி ஏன் கண்டு கொள்ளவில்லை? உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் எங்களுடைய செய்திகளை அனுப்புகிறோம். இவையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு வரவில்லையா? இல்லை, வந்தாலும் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லையா? அரசியல் கட்சிகள் பத்திரிகைக்குள் அரசியல் செய்வது பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிரானது, சமூக நலனுக்கு எதிரானது. மேலும் மத்திய செய்தித்துறை இணையமைச்சர் எல் முருகன் என்ன நடவடிக்கை எடுத்தார்? இதையெல்லாம் உங்கள் கவனத்திற்கு இச்செய்திகள் மூலம் நேரடியாக கொண்டு வருகிறோம். தவிர காட்சி ஊடகங்களுக்கு மட்டுமே சலுகை விளம்பரங்கள் என்றால் நாட்டில் அரசியல் காட்சி ஊடகமாகத்தான் இருக்கிறது. அரசியல் சமூகங்களிடையே இன்னும் சமூக நீதி கிடைக்கவில்லை, ஏற்றத்தாழ்வுகளுடன் தான் இருக்கிறது. அதனால்தான் காலத்திற்கு ஏற்ப சட்டங்கள் செய்தித்துறையில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் சமூக நலன் பத்திரிகையாளர்களின் கோரிக்கை. மேலும் அண்ணாமலை சொன்னது போல் ஊழலை ஒழிக்க வேண்டுமென்றால் சமூக நலன் பத்திரிகைகளுக்கு சலுகை விளம்பரங்கள் கொடுக்க வேண்டும். இல்லையென்றால் நாட்டில் இதே நிலைமைதான், இதைவிட மோசமாக போய்கொண்டிருக்கும் என்பதை அனைத்து அரசியல் கட்சிகளும் உணர்ந்து கொண்டால் சரி. நன்றி, வணக்கம்.